ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சின்ன செட்டிப்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா செவன் இயர்ஸ் ஆகுது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. நல்ல ஒரு ஸ்பேசியஸான போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. Double bedroom house ready to ஆக்குபைக்கு அவைலபிளாக இருக்குது. டைனிங் ஏரியா செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பார்த்தோம்னா கார்னர் ஷெல்ஃப் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சிம்னி அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா செவன் இயர்ஸ் ஆகுது. Double bedroom house. இந்த வீட்டுக்கு பார்த்தோம்னா ரெண்டு பர்சன்ட் கமிஷன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.